நமக்கும் நிறைய நண்பர்கள் எல்லாம் உண்டு. காலச்சூழல் சில ஊர்களை கடந்து நம்மை இங்கே கொண்டு சேர்த்திருக்கும். ஏதோ ஒரு ஊரில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் இதயங்களில் நாம் வாழ்ந்துதான் இருப்போம். அவ்வளவு எளிதாக நம்மை அவர்கள் மறந்திருக்க மாட்டார்கள். பள்ளிக்கூடத்திலோ கல்லூரியிலோ அல்லது தொழில் செய்கிற இடத்திலோ வாழ்ந்த இடங்களிலோ பக்கத்து வீடு நல்ல நட்புகள் இருந்திருக்கும். இப்பொழுதெல்லாம் செல்வமும் அல்லது பொருள் வசதியும் அந்த வேளையில் இந்த நட்பு சிதைவுபட்டு கொண்டே செல்கிறது. ஆனால் நம்முடைய நண்பர்கள் அடுத்தவர்களுக்காக செபிக்கிறார்களே. எனவேதான் இயேசு சொல்கிறார், நான் உங்களை என் நண்பர்கள் என்பேன். என்ன காரணம்? நீங்கள் எல்லாம் என்னை மறுதலித்தாலும், நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு ஓடினாலும் என்னுடைய வேண்டுதல் உங்களுக்காக தான் இருக்கும். நீங்கள் எல்லோருமே என்னை புறக்கணித்தாலும் இயேசு சொல்கிறார், இல்லை இல்லை, என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள். அவ்வளவுதான் இயேசுடைய வார்த்தை. நான் உங்களை அன்பு செய்கிறேன், நீ என்னை திரும்ப அன்பு செய்கிறாயா, திரும்ப நீ நேசிப்பாயா என்பதை பற்றி இயேசு பேசவே இல்லை.